ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர ஹர ஹர சங்கர ஜய ஜய.
தானம் செய்வது ஒருவரின் வாழ்க்கையில் மிகப்பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தும் என நம்முடைய சாஸ்திரங்கள் சொல்கின்றன. ஜோதிட சாஸ்திரங்களின்படி ஒவ்வொரு பொருளும் நவக்கிரகங்களில் ஒவ்வொரு கிரகத்துடன் தொடர்புடையதாக சொல்லப்படுகின்றது. நம்முடைய ராசிக்கு வளர்ச்சியை, வெற்றியை, வாழ்வில் உயர்ந்த நிலை தரக்கூடிய பொருள் எது என்பதை தெரிந்து கொண்டு அவற்றை தானமாக கொடுப்பதால் நாம் அளவில்லாத பலன்களை பெற முடியும். பன்னெண்டு ராசிக்காரர்களுக்கான எந்தெந்த பொருட்களை தானமாக கொடுத்தால் அவர்களின் வாழ்க்கையில் வெற்றி பெற முடியும், வளர்ச்சி மாற்றங்களை காண முடியும் என்பதை தெரிந்து கொள்ளலாம். மிக எளிமையான பரிகாரமாக இருந்தாலும் இவற்றை மனதார தொடர்ந்து செய்து வந்தால் வாழ்க்கையில் மாற்றம் ஏற்படுவதை காண முடியும். தானம் தர்மம் செய்வதால் நமக்கு புண்ணியங்கள் சேரும். அதனால் நமக்கு வரும் துன்பங்கள், பிரச்சனைகளின் தாக்கம் குறையும் என நம்முடைய முன்னோர்கள் கூறி வைத்துள்ளார்கள். தானம் என்பது தான் கொடுக்கும் பொருள் அல்லது செய்யும் உதவியால் நமக்கு ஒரு பலன் கிடைக்கும் என எதிர்பார்த்து செய்வது. ஆனால் தர்மம் என்பது எதையும் எதிர்பார்க்காமல் செய்வது. ஜோதிட சாஸ்திரப்படி ஒருவருடைய ஜாதகத்தில் இரண்டாம் இடம் என்பது செல்வம், குடும்பம், தொழில் ஆகியவற்றை குறிப்பது. இந்த இடம் பலமாக இருந்தால் வாழ்க்கையில் மிக பெரிய நிலையை அடைய முடியும். இப்படி இரண்டாம் இடம் பலம் பெற ஒவ்வொரு ராசிக்காரர்களும் என்னென்ன தானம் செய்தால் வாழ்க்கையில் முன்னேற்றம் ஏற்படும் என்பதை தெரிந்து கொள்ளலாம். மேஷம், யாருடைய திருமணத்திற்காவது உதவி தேவைப்பட்டால் அதை செய்தாலே இவர்களின் வாழ்க்கை அமோகமாக இருக்கும். திருமணத்துக்கு உதவி முடியாவிட்டாலும் திருமண மண்டபங்கள் போன்ற திருமணம் நடைபெறும் இடங்களுக்கு சென்று உங்களால் முடிந்த உதவிகளை செய்யலாம். அதோடு வீட்டிற்கு வரக்கூடிய சுமங்கலி பெண்களுக்கு குங்குமம், பூ போன்ற மங்கள பொருட்கள் வாங்கி கொடுக்கலாம். சுக்கிரன் பலம் பெற்று உங்களின் வாழ்க்கையில் அபரிமிதமான வளர்ச்சி ஏற்படும். முடியும் என்கின்றவர்கள் வெள்ளி நாணயத்தை யாருக்காவது தானமாக கொடுப்பது சிறப்பான பலன்களை கொடுக்கும். ரிஷபம், மாமா அத்தை உறவில் இருப்பவர்களுக்கு உங்களால் முடிந்த உதவிகளை செய்து அவர்களை நன்கு கவனித்து கொண்டால் வாழ்க்கையில் அமோகமாக இருக்கும். அதோடு பச்சை காய்கறிகள் வாங்கி ஆதரவற்ற குழந்தைகள் இருக்கும் ஆசிரமங்களுக்கு தானமாக அளிப்பது சிறந்தது. இப்படி ஆசிரமங்கள் எதுவும் இல்லை என்றாலும் வீட்டின் அருகில் இருக்கும் ஏழைகளுக்கு வழங்குவது சிறப்பானதாகும்.
காய்கறிகளை வாங்கி கோவில்களுக்கும் தானம் கொடுக்கலாம். இதனால் வாழ்க்கையில் மிகப்பெரிய மாற்றங்களை சந்திப்பீர்கள். மிதுனம். மன அழுத்தத்தால் பாதிக்கப்பட்டவர்களுக்கு ஆறுதலாக சிறிது நேரம் பேசுங்கள். அதே போல தண்ணீர் பாட்டில் தாகத்தில் இருப்பவர்களுக்கு தண்ணீர், மோர் ஆகியவற்றை தானமாக வழங்க வேண்டும். சாலை ஓரத்தில் இருப்பவர்கள் யாராவது நான்கு பேருக்கு தண்ணீர் பாட்டில் வாங்கி கொடுத்து அவர்களின் தாகம் தீர உதவினால் அவர்களின் வாழ்க்கை சிறப்பாக அமையும். வசதி இருப்பவர்கள் கோவில்கள், மருத்துவமனைகள் ஆகியவற்றில் தண்ணீர் பந்தல் அமைப்பது, அங்கு வருபவர்களுக்கு தாகம் தீர்ப்பதற்கான உதவிகளை செய்யலாம். கடகம். அரசு அலுவலர்களுக்கு சென்று அங்கு வரும் எழுத படிக்க தெரியாதவர்களுக்கு விண்ணப்பம் பூர்த்தி செய்வது உள்ளிட்டவற்றிற்கு உதவலாம். கீழ்நிலை அரசு ஊழியர்கள், நலிவுற்ற ஊழியர்களுக்கு முடிந்த அளவிற்கு உதவி செய்யலாம். இது எதுவும் செய்ய முடியாவிட்டாலும் வீட்டில் இருக்கும் உங்கள் அப்பாவிற்கு கால் பிடித்து விடுவது, செருப்பு வாங்கி கொடுப்பது ஆகியவற்றை செய்யுங்கள். வாழ்க்கையில் நல்ல மாற்றத்தை காண முடியும். அப்பா அல்லது அப்பா வயதில் இருப்பவர்களுக்கு வேண்டிய உதவிகள் செய்வது, அவர்களிடம் பாசம் காட்டினாலே வாழ்வில் வெற்றிகள் தேடி வரும். சிம்மம். சிம்ம ராசிக்காரர்கள் வாழ்வில் முன்னேறுவதற்கு அருகில் உள்ள மருத்துவமனைக்கு சென்று அங்கு இருக்கும் நோயாளிகளுக்கு பழங்கள் வாங்கி கொடுக்கலாம். நோய்வாய்ப்பட்டவர்களுக்கு யாராக இருந்தாலும் அவர்களுக்கு உங்களால் முடிந்த உதவிகளை செய்யுங்கள். அதேபோல் தீராத கடன், மிகவும் துன்பப்படுபவர்களுக்கு உங்களால் முடிந்த சிறிய தொகையை கொடுத்து உதவலாம். கன்னிராசி. கன்னி ராசிக்காரர்கள் வாழ்க்கையில் முன்னேறுவதற்கு யாருக்காவது பவுடர் போன்ற அழகுபடுத்திக் கொள்வதற்கான பொருட்களை வாங்கி கொடுத்தாலே போதும், உங்களின் வாழ்க்கையில் மாற்றம் ஏற்படும். வசதி இருப்பவர்கள் வெள்ளி தானம் செய்யலாம். இது சுக்கிரனை பலப்படுத்தும். கற்கண்டு சாதம் செய்து யாருக்காவது தானம் கொடுங்கள். இதனால் வாழ்க்கை இனிப்பாவதை காண முடியும். எதுவும் முடியாதவர்கள் மிக எளிமையாக திருமண வீடுகளில் வைப்பதற்கு கற்கண்டு வாங்கி கொடுத்துவிட்டு வரலாம். இதுவே மிக சிறந்த தானமாகும். துலாம் ராசி. வசதி இருப்பவர்கள் ஆதரவற்ற இல்லங்கள், முதியோர் ஆசிரமங்களுக்கு ஏதாவது நிலத்தை தானமாக கொடுக்கலாம். நிலத்திற்காக உடன் பிறந்தவர்களிடம் வாக்குவாதம் செய்யாமல் இருக்கலாம்.
அண்ணன் அல்லது அண்ணன் வயதில் இருப்பவர்களுக்கு உதவி செய்தல், யாருக்காவது போர் போடுவதற்கு உதவி செய்தல் ஆகியவற்றை செய்யலாம். அதாவது நீர் வருவதற்கு நீங்கள் வழிகாட்டினாலே அது உங்கள் வாழ்க்கையில் மாற்றத்தை ஏற்படுத்தும். நெல்லிக்காய் தானம் கொடுப்பது மிக சிறப்பான பலனை கொடுக்கும். விருட்சிகம், கோவிலுக்கு சென்று உங்களால் முடிந்த ஏதாவது ஒரு உளவார பணி செய்யுங்கள். முடிந்தவர்கள் அன்னதானம் செய்யலாம். வீட்டில் செய்து எடுத்துக்கொண்டு சென்று கூட கோவிலில் தானமாக கொடுக்கலாம். கோவிலில் அன்னதானம் கொடுத்து மற்றவர்கள் உங்களை வாழ்த்தினாலே பெரிய அளவில் நீங்கள் வாழ்க்கையில் முன்னேற முடியும். மத குருமார்கள், ஆசிரியர்கள் யாருக்காவது உங்களால் முடிந்த ஏதாவது ஒரு பொருளை வாங்கி கொடுக்கலாம். தனுசு, வயது முதிர்ந்தவர்கள், மாற்றுத் திறனாளிகள் ஆகியோருக்கு உங்களால் முடிந்த உதவிகளை செய்யலாம். மாற்றுத் திறனாளிகளுக்கு தேவையான உபகரணங்கள் வாங்கி கொடுக்கலாம். இதனால் சனி பலம் பெற்று மகிழ்ச்சி அடைவார்கள். முடியாதவர்களுக்கு மானத்தை காக்கும் ஆடை வாங்கித் தருவது மிகப்பெரிய தானமாக இருக்கும். மகரம், தூய்மை பணியாளர்கள், கடைநிலை ஊழியர்களுக்கு ஏதாவது உதவி செய்யலாம். ஓட்டலில் சுத்தம் செய்பவர்களுக்கு உங்களால் முடிந்த உதவிகளை செய்தால் சனி மகிழ்ச்சி அடைந்து உங்களுக்கு வேண்டிய அனைத்தையும் கொடுப்பார். அரசு ஊழியர்களின் கடைநிலை பகுதிகளுக்கு முடிந்த உதவிகளை செய்து கொடுக்கலாம். கும்பம், வயதானவர்கள், ஏழைகளுக்கு செருப்பு வாங்கி கொடுப்பது மிக சிறந்த தானமாக இருக்கும். பாத யாத்திரை செல்பவர்களுக்கு உங்களால் முடிந்த பழச்சாறு, பிஸ்கட், தண்ணீர் பாட்டில் ஏதாவது வாங்கி கொடுக்கலாம். ஆன்மீக பயணம் செய்பவர்களுக்கு உதவி செய்தல், கோவிலில் மற்றவர்கள் வழிபாட்டிற்கு உதவுதல் ஆகியவற்றையும் செய்யலாம். கோவிலில் உளவார பணி செய்யலாம். கால்நடைகளுக்கு முடிந்த உணவுகள் அளிக்கலாம். மீனம், வீடு இல்லாதவர்களுக்கு உதவி செய்வது சிறப்பு. வீடு வாடகை தேடி அலைபவர்களுக்கு உங்களால் முடிந்த வழி காட்டினால் அது மிகவும் சிறந்த பலனை கொடுக்கும். போக்குவரத்து போலீசார் உள்ளிட்ட சீருடை அணிபவர்களின் தாகம் தீர்ப்பது, பசியை போக்குவதற்கான உணவுகளை வாங்கி கொடுப்பது ஆகியவற்றை செய்யலாம். மற்றவர்களுக்கு மரியாதை கொடுத்தாலே மீன ராசிக்காரர்களின் வாழ்க்கையில் மாற்றம் ஏற்படும்.
ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர ஹர ஹர சங்கர ஜய ஜய.